ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளைமேட்டில் எங்கடா அந்த புள்ள போயிட்டுருக்குன்னு தானே பார்க்குறீங்க. நர்சரி போயிட்டுருக்கேன். கிளைமேட் நல்லா இருந்தது. இந்த கிளைமேட்டுக்கு ஒரு பாட்டு பாடலாமா? பொன்வானம் பன்னீர் தூவுது இந்நேரம், அட எண்ணம் மீறுது வண்ணம் கூடுது கண்ணோரம். பொன்வானம் பன்னீர் தூவுது இந்நேரம். நர்சரி ரொம்ப சூப்பராக இருந்தது. என்னென்ன செடி வாங்கலான்னு போனேன்னா, ஆக்சுவலி நான் நர்சரியில் போய் அடிக்கடி செடி வாங்கி வைக்கிற ஒரு பர்சன் கிடையாது. யாராவது வீட்டுக்கு போனான்னா எங்கள் நெய்பர்கிட்ட எங்கே பார்த்தனாலும் சரி, ஒரு டேபிள் ரோஸ்னாலும் வித்தியாசமான ஒரு கலராக இருந்துச்சுன்னா அவங்க வீட்டில் கேட்டு வாங்கி வந்து வைக்கிற ஆள் தான். ஆனாலும் சில சில செடிகள்லாம் நம்ம நர்சரியில் வாங்குற மாதிரி இருக்கும். வெத்தலை, அப்புறம் செவ்வந்தி, இதெல்லாமே வந்து கொஞ்சம் நர்சரியில் வாங்கணும். கொஞ்சம் எலுமிச்சம்பழம் அந்த மாதிரிலாம் வாங்கணும்னு தோணுச்சு. அதுக்கு தான் நர்சரி வந்தோம். இங்கே செவ்வந்தி கிடைக்கல. சரி வாஸ்து செடி பார்க்கலான்னு பார்த்தேன். அப்புறம் என் பையன் தொட்டுருவான், முள் எதுவும் குத்திரும்னு சொல்லிட்டு அப்புறம் அதுவும் வாங்கலை. அதுக்கப்புறம் வந்து கொடி ரோஸு, அப்புறம் 7 டேஸ் ரோஸ்லாம் வாங்கணும்னு ஆசை தான். 7 டேஸ் ரோஸ் மட்டும் ஒன்று வாங்கினேன். என்கிட்ட ஆல்ரெடி 3 ரோஸ் செடி இருக்குது, அதனால் அதை வாங்கலை. வெத்தலை வாங்கினேன், துளசி வாங்கினேன். துளசி மாடம் வாங்கணும்னு எனக்கு தோணும். ஏன்னா நான் சின்ன வயசில் இருக்கப்போ எங்கள் வீட்டில் கீழே ஒரு ஆண்டி வீட்டில் தான் நாங்கள் குடியிருந்தோம். அவங்க வீட்டில் வந்து இது பின்னாடி துளசி மாடத்தில் துளசி இருக்கும். அவங்க விளக்கேற்றுவாங்க. அப்புறம் அந்த அங்கிள் வந்துட்டு காலையில் தண்ணிலாம் ஊற்றி ஏதோ சூரியனை பார்த்து சாமி கும்பிடுவாங்க. அப்போ நான் எங்கள் அம்மாட்ட கேட்பேன், அம்மா நம்மளும் துளசி மாடம் வச்சு சாமி கும்பிடுவோமா அப்படின்னு. நம்ம மாடியில் இருக்கோம், அதெல்லாம் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம துளசி மாடம் வாங்கணும்னு சொல்லிட்டு துளசி மாடம் வாங்கலான்ட்டு வந்துட்டேன். வாங்கியாச்சு. காசு தாங்க ரொம்ப கூட, 450 ரூபா அந்த துளசி மாடம். அப்புறம் வெத்தலை வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, அதை பிளான் பண்ணியாச்சு. வடகிழக்கு மூலையில் வைக்கணும்னு சொன்னாங்க. அப்புறம் வடகிழக்குலேயே வச்சாச்சு. கார்னர்லேயும் செடி வச்சா அந்த எலி பறித்து வைக்கிது, அதனால் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு அதை வச்சு ஊண்டிட்டோம். அதுக்கப்புறம் இந்த ஜாதி பூ செடி, ஜாதி பூ பிச்சி பூன்னு சொல்லுவாங்க. அது நான் கல்யாணம் செஞ்ச புதுசுலலாம் நிறையா பூக்கும். இப்போது அந்த வீடு கட்டினோடனே அந்த சிமெண்ட் இதில் போயிடுச்சு. எங்கள் அத்தை கட்டி கட்டி கொடுப்பாங்க எனக்கு. துளசி இந்த இங்கே வச்சுருக்கேன். இன்னொரு நாள் நான் எல்லா செடியும் காட்டுறேன். இப்போ நான் வாங்கின செடி மட்டும் காட்டுறேன். இது வந்து எல்லோ செம்பருத்தி, எல்லோ செம்பருத்தி. இது நடுவில் வந்து கொஞ்சம் ரெட் கலர் மாதிரி இருக்கும், டபுள் கலர் மாதிரி கூட இருக்கும்னு வச்சுக்கலாம். இது வந்து 7 டேஸ் ரோஸு. இது வந்து அவங்க சும்மா கம்மியான ரேட்டுக்கு 20 ரூபாய்க்கோ என்னமோ தான் கொடுத்தாங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் நல்லா இல்லை அதனால். இதெல்லாம் முன்னாடி நான் வந்து கவர்மெண்ட் சப்சிடியில் வாங்கின விதையை போட்டு வந்த தக்காளி. இதெல்லாம் 3 தக்காளி செடி வந்திருக்கு, 2 வெண்டைக்காய். இது என்னன்னு தெரில எனக்கு.
அப்புறம் இதுவும் அந்த சப்சிடியில் வாங்கின தக்காளி செடி தான். இது வந்து கொத்தவரங்காய். அது அப்படியே வராதுன்னு நினச்சி ஒரு 4-5 ஒரே இதில் போட்டு விட்டேன். இது வந்து கீரை விதை. கீரைலாம் பல தடவை போட்டு என் பிள்ளைங்க நிறைய நிறையா தண்ணி ஊற்றி விட்டு அது நிறையா போயிடுச்சு. இந்த தடவை கொஞ்சம் சேஃபாக வைக்கணும்னு நினச்சிருக்கேன். இதுவும் எல்லாமே கீரை தான். அரைக்கீரை கொஞ்சம், சிறுகீரை கொஞ்சம் போட்டிருந்தேன். அப்புறம் நல்லா அழகாக வளர்ந்துருக்கு. குட்டி குழந்தைய பார்த்த மாதிரி இருக்குது இந்த கீரை வளர்ந்துருக்கிறத பார்க்குறதுக்கு. சூப்பராக இருக்குல்ல? ஆமாம். அடுத்ததை பார்த்தோன்னா முன்னாடி போட்ட விதையில தான் அந்த மொச்சை போட்டிருந்தேன். அதுவும் கொஞ்சம் எடுத்துட்டு ஒரு 200 கிராம் எடுத்துருப்பேன்னு வச்சுக்கோங்க மொச்சையெல்லாம். இன்னும் கொஞ்சம் இருக்குது மொச்சை. அதெல்லாம் நான் எடுக்க முடியல, என்னால் வீடியோ எடுக்க முடியல. அந்த சமைக்கிறப்ப கேரட்டோடு சேர்த்து போட்டு சமைக்கிற மாதிரி ஒரு நாள் பறித்து போட்டுட்டேன். அதெல்லாம் வீடியோ எடுக்கலை, மறந்துட்டேன். 2-3 செடி தான் ஆனால் நல்லா வந்துருந்துச்சு. இப்போ இது இந்த லெவலில் இருக்குது. அப்புறம் கொஞ்சம் இந்த செடியெல்லாம் எனக்கு ஒருத்தவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க கொடுத்தாங்க, அழகுக்காண்டி வைக்கிறது இதெல்லாம் கொடுத்தாங்க. இது வந்து ஒரு மாதிரி புல் மாதிரி வந்து ஒரு எல்லோ கலரில் பூக்கும். அது ஒன்று இது ஒன்றா வச்சுருக்கேன். இந்த தக்காளி செடியும் முன்னாடியே போட்ட விதை தான் இப்போ முளைச்சிருக்கு. இது வந்து வெண்டைக்காய், குட்டியாக வெண்டைக்காய் இருக்குன்னு அவங்கள்ட்ட காட்டலான்னு சொல்லி ட்ரை பண்ணேன். அதுக்குள்ளே வந்து இது ஷார்ட்ஸ் மாதிரி வந்துருச்சு, ஏன்னு தெரியல. அப்புறம் வந்து குட்டியாக வந்து அதில் ஒரு பூச்சி ஒன்று உக்காந்துருக்கு, நான் தொட்டோன்னே பறந்துடும் பாருங்க. அதுக்குள்ளே அந்த வெண்டைக்காயை சாப்பிட்லான்னு வந்துருச்சு போல இருக்குது. நிறைய ஒரு வெண்டைக்காயை வெட்டிக்கிளி சாப்பிட்டே ஒரு வெண்டை செடியை சாப்பிட்டே முடிச்சிருச்சு. பக்கத்தில் ஒன்று மொட்டையாக இருக்கும் பாருங்க, இந்தா இதை சாப்பிட்டு சாப்பிட்டு முடிச்சிருச்சு. அடுத்து வந்து இதெல்லாமே குச்சி என் பக்கத்தில் வெட்டி போடுவாங்கள்ல, அவங்ககிட்ட வாங்கி ஊன்னதான். இது வந்து புடலங்காயா என்னென்னு தெரியும், புடலங்கான்னு தான் நினைக்கிறேன். அதை போட்டு விட்டேன். அது இப்போ கொடி படர்ந்துட்டு இருக்குது. ஏற்கனவே நாங்கள் நிறைய புடலங்காய் போட்டு தெருக்கே கொடுத்தோம். அப்போ வந்து நல்லா ஒரு கோவிட் டைமில் எப்படியும் ஒரு 30 கிலோவாச்சும் 40 கிலோ 40 கிலோ எடுத்திருப்போம். அந்த அளவுக்கு நல்லா வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு சலிக்க சலிக்க சாப்பிட்டோம். எங்கள் தெருக்கே கொடுத்தோம். இது அடுத்த முருங்கைக்கீரை. இது வந்து என்ன செடின்னு எனக்கு பேர் தெரியல. ஒருத்தவங்க பக்கத்தில் இருக்கவங்க கொடுத்தாங்க, ரெட் கலரில் பூக்கும்பா, எங்கிட்ட நிறையா இருக்குது நீ வச்சுக்கோன்னு. இது வந்து எலுமிச்சங்கண்டு ஊண்டியாச்சு. சைட்லலாம் வந்து செண்டு நாற்று ஊண்டி விட்ருக்கோம். இது வந்து அத்திப்பழக்கண்டு. நான் சொன்னேன் இல்லையா நர்சரியில் வாங்கினது அத்திப்பழக்கண்டு. அப்புறம் இதெல்லாம் வந்து இந்த சப்சிடியில் கொடுத்த இது கத்திரி விதையை போட்டு விட்டேன். அது 2 முளைச்சி வந்திருக்கு. எனக்கு என்னமோ கத்திரியே வராது, பார்ப்போம் எப்படி வருதுன்னு.
இது ஒரு ஷார்ட்ஸில் நான் வந்து நல்லா பாயிண்ட்டு உள்ளே போகிற மாதிரி ஊண்டுங்க, கண்டிப்பாக துளிர் விடுன்னு சொல்லியிருந்தேன். அதை காட்டுறதுக்காண்டி தான் இதை காமிச்சிட்ருக்கேன். இப்போ பாருங்களேன், நான் ஊண்டினதில் எல்லாத்துலேயுமே துளிர் விட்டுருக்கோம். அந்த இப்போ நான் தொடுறதை இதை தவிர்த்து மீதி எல்லாத்துலேயுமே துளிர் விட்டுருக்கும். நம்ம ஆழமாக வந்துட்டு அந்த ரெண்டு கணுக்கு பாயிண்ட்டு வந்து ரெண்டு கரும்புக்கு இருக்கிற கணு மாதிரி ரெண்டு கணு உள்ளே விட்டு ஊண்டிட்டோன்னா கண்டிப்பாக முளைச்சிருது. நான் இது என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். நான் முன்னாடிலாம் நினப்பேன் தண்டு பெருசாக இருந்தால் தான் வரும்னு சொல்லிட்டு. இப்போ அப்படிலாம் இல்லை, நார்மலான தண்டு இருந்தாவே நம்ம நல்லா கொஞ்சம் ஆழமாக ஊண்டுனா வருது. அடுத்தடுத்து அப்டேட் அடுத்தடுத்து வீடியோவில் பார்க்கலாம். முள்ளங்கிலாம் கூட போட்டிருக்கேன், அதோட க்ரோத் தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன். Thanks for வாட்சிங்.